தமிழர் திருநாள் விழாவை முன்னிட்டு நம் பள்ளியில் வெற்றி பெற்ற மாணவருக்கு பரிசு நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றேன்.
உலக திருக்குறள் கூட்டமைப்பு வில்லிவாக்கம் சென்னை பதிவு பெற்ற ஒரு உலக அளவிலான ஒரு அமைப்பு. தமிழர் திருநாளாம் திருவள்ளுவர் பிறந்த நாள் அன்று மூன்று மாவட்டங்களில் இருபத்தி ஓரு பள்ளிகளை தேர்வு செய்து ஒரு தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளியில் ஆண்கள் பெண்கள், ஒரு தனியார் பள்ளி, ஒரு நர்சரி பள்ளி, ஆக இருபத்தி ஒரு பள்ளிகளில் இந்த மூன்று மாவட்டங்களில் தேர்வு செய்து அது பரிசளிப்பு நிகழ்வு நடைபெற்றது. வேண்டுகோளினை ஏற்று உடனடியாக மாணவர்களுக்கு போட்டியினை நடத்தி தேர்வு செய்து அனுப்பி வைத்து சிறப்பித்த இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து, இந்த மாணவர்களுக்கு இன்று முதல் திருக்குறள் முத்து என்ற ஒரு பட்டத்தினை நாங்கள் அளிப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இவர்கள் அந்த பெயருக்கு முன்பாக திருக்குறள் முத்து செல்வி அப்படின்னு போட்டு அவங்க பேரை போட்டுக்கலாம். ஏன்னா இது உலகளாவிய அமைப்பு, அதனுடைய அங்கீகாரம் உங்களுக்கு இன்று முதல் கிடைக்கிறது. அதோடு இந்த சிறப்புமிக்க நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்கள், ஆர்வத்தோடு கலந்து கொண்டு திருக்குறள் ஒப்புவித்த மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். காமராஜ் ஐயா அவர் வாழ்த்துவோம்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்றொருவன் சான்றோனே கல்லாதவாறு. தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் திருக்குறளை தன்னுடைய வாழ்க்கையில் படித்து கடைபிடிப்பதற்காக திருக்குறளை ஒப்புவித்திருக்கிற அரசு உயர்நிலைப்பள்ளி அத்தியந்தல் மாணவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிள்ளைகள் திருக்குறளை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு நூல் படித்தால் போதும். அந்த ஒரு நூல் தான் திருக்குறள். நீங்கள் ஆழமாக அந்த திருக்குறளை படித்து வாழ்க்கையில் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு சான்றோனாக, ஒழுக்கமுள்ள மனிதனாக, நல்ல பொருளீட்டக்கூடிய, அறவழியில் பொருளீட்டக்கூடிய மனிதனாக வாழ்வீர்கள் என்று சொல்லி இந்த திருக்குறளை விடாமல் நீங்கள் படித்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் தமிழ் துறையிலே சென்று ஒப்புவித்து அரசாங்கம் கொடுக்கிற பதினஞ்சாயிரம் ரூபாயை நீங்கள் வாங்க வேண்டும். அன்றைய முதல்வர் கொடுக்கிற நற்சான்றிதழை நீங்கள் வாங்க வாங்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உள்ள வந்துருங்க.